எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, விரும்பிய ஆண் பெண் யாவரையும் வசீகரிக்கக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறையை பற்றி நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப வலிமை வாய்ந்த ஒரு வசிய பிரயோகம். இதை செய்தால் விரும்பியவர்கள் நிச்சயமாலும் உங்களுக்கு வசீகரணம் ஆவார்கள். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்வே மாறும் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. அட்டகர்மங்கள்ல முதல் வேலையாக சொல்லப்படுவது இந்த வசியம். வசியம் என்றவுடன் யாரும் அச்சப்பட தேவையில்லை. இந்த வசியம் தெய்வங்கள் முதல் சிறு பறவைகள் வரை அனைவருக்குமே உபயோகப்படுத்தபடியாகத்தான் இருக்கும். அந்த காலத்துல சித்தர்களே மிருக வசியம், தேவதை வசியம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வசியங்கள் ஒவ்வொன்றையும் நாம் செய்யும் பொழுது யாரை வசீகரிக்க விரும்புகிறோமோ அந்த வஸ்துக்களோ அல்லது அந்த மனிதர்களோ அல்லது அந்த ஜீவராசிகளோ நமக்கு வசியமாகும். இதன் மூலமாக நம் சொல்லுக்கு அவைகள் கட்டுப்பட்டு நடக்கும். உங்களுடைய பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வசிய முறைய சத்ரு வசியத்துக்கு பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிடித்தவரை வசீகரணம் செய்ய பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு முறைக்கும் இந்த விஷயம் யூஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் சத்ரு விஷயம். சத்ருனா எதிரிகள் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு பெரும் பிரச்சனை பல பேருக்கு இருக்கிறது எதிரி தொல்லை தான். நல்லாவே இருப்பாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க, நமக்கே பெரிய குழியா நோண்டி விட்டு போயிடுவாங்க. இப்படி நம்மோடு இருந்து நம்மளை சீர்குலைக்கும் சத்ருகளை நாசம் செய்வதற்கும் அவர்களை வசியம் செய்வதற்கும் இந்த முறை பயன்படும். இதை செஞ்சுட்டா சத்ரு உங்களை கெடுக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. உங்க பக்கம் கூட திரும்பி பார்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க. வம்பு வழக்குக்கு வரமாட்டாங்க. நிம்மதியா இருக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, விரும்பியவர்களையும் வசியம் செய்ய இது பயன்படும். அது என்னங்க விரும்பியவர்கள்? ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் உறவினர்கள் என்று நம்மோடு பழகிவிட்டு கருத்து வேறுபாடின் காரணமாக விட்டு விலகிச் சென்றவர்களை ஈர்க்கவும் பயன்படும். அதே நேரத்துல மிக முக்கியமானது, நம்மை வெறுப்பவர்களையும் நம்மோடு பாசமாக சேர்த்து பழக வைக்கவும் இந்த முறை பயன்படும். அப்படி சொன்னோன்னே தீமைக்குன்னு நினைச்சிடாதீங்க, நன்மைக்கு மட்டுமே. ஆண்கள் பெண்கள் என அனைவரினுடைய நல்ல அபிப்பிராயத்தை நீங்கள் பெற்று அவர்களோடு இணக்கமாக நீங்கள் இருப்பீர்கள். அவர்களும் உங்களோட அன்பாக பழகி இருப்பார்கள். நீங்க வசியணும்னு சினிமாவில் பார்க்குற மாதிரி நில்லுனா நில்லு, உக்காருனா உக்காரு, இந்த கதைலாம் இங்க ஆகாது, அந்த மாதிரிலாம் நடக்காது. வசியம் என்பது என்ன? ஒரு நல்ல அபிப்பிராயத்தை உங்களின் மீது அவர்களுக்கு ஏற்படுத்த வைப்பதுதான் வசியம். சரிங்களா? சரி, இப்போ நாம கான்செப்டுக்கு வருவோம். இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வசிய முறைக்கு நிறைய வஸ்துக்கள் யூஸ் பண்ணுவோம். இந்த வெள்ளருக்கன், இதெல்லாம் வசிய மூலிகைன்னு சொல்றது. வெள்ளருக்கன், கீழாநெல்லி, செம்பருத்தி, இவைகளெல்லாம் வசிய மூலிகைகளாக சொல்லப்படுவது. அதே மாதிரி தேங்காய், சிவனினுடைய அம்சமானது இந்த தேங்காய். இந்த தேங்காயும் பார்த்தோம் என்று சொன்னால் வசிய வஸ்து. இந்த தேங்காயை நாம எப்படி யூஸ் பண்ணணும்? ஒரு தேங்காய் ஒரு முறை நீங்கள் கோயிலுக்கு சென்று சிதறு தேங்காய் உடைத்து விட்டு வந்தீர்கள் என்றால், ஏதாவது மனசை நினைச்சு, உதாரணத்துக்கு பிள்ளையார் கோயிலுக்கே சென்று பிள்ளையாரை மனசார வேண்டி அந்த தேங்காயை உடைச்சிட்டு வந்தீங்கன்னா, ஒரு முறை அதை செஞ்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறுவதை உங்களால் பார்க்க முடியும். இப்போ ஒரு நல்ல காரியத்துக்கு வெளியில போறீங்க, அந்த காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு ஒரு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு தேங்காவை உடைச்சிட்டு ஒரு கற்பூர ஊதுபத்தி கொளுத்தி வச்சுட்டு கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா போகும் காரியம் தடையில்லாமல் இனிதே நடந்து முடியும். பல பேருக்கு இதை சொல்லி செஞ்சு பார்த்து வெற்றி அடைஞ்சாங்க. இந்த தேங்காய்க்கு வசிய சக்திகள் இருக்குது. போகும் இடத்தில் இருக்கக்கூடிய தீயவைகளை நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அரும்பெரும் சக்தி இந்த தேங்காய்க்கு இருக்கிறது. ஸோ அதனாலதான் தேங்காய் யூஸ் பண்றதை நாம சொல்றோம். இப்போ இந்த வசியம் செய்வதற்கு உங்களுக்கு எத்தனை தேங்காய் தேவைப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா 9 தேங்காய் தேவைப்படும். 9 தேங்காய் எடுத்துக்கொண்டு இந்த தேங்காயை ரெண்டாக உடைத்து கொள்ள வேண்டும். சரிபாதியாக உடைத்து கொள்ளணும். ஸோ ரெண்டாக உடைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மூடி எத்தனை வரும்னா 18 மூடிகள் வரும். 9 தேங்காயை ரெண்டாக உடைச்சிங்கன்னா 18 மூடிகள் வரும். ஸோ இந்த 18 மூடிகளிலும் சுத்தமான பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபமேற்ற வேண்டும். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில். சரிங்களா? இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நீங்கள் யாரை வசீகரணம் செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அவர்கள் வசீகரணம் ஆக வேண்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். அவர்கள் உங்களோடு வந்து இணக்கமாக வேண்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். அவர்களால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது என்று வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களோடு சேர வேண்டும், அதே மாதிரி அந்யூன்யம் பாராட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றி வைத்து ஒரே ஒரு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நீங்கள் வேண்டிக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமான முறையிலே உங்களுக்கு அந்த நபர் யாராக இருப்பினும் அவர்கள் உங்களுக்கு வசீகரணமாவார். அதே மாதிரி சத்ரு வசியம் செய்வதாக இருந்தால் எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் உங்கள் திசை பக்கமே வரமாட்டார்கள். உங்களை அவர்கள் எதிர்த்து பேச மாட்டார்கள். உங்களுக்கு அவர்கள் தீங்கினை செலுத்த மாட்டார்கள். இதை செய்யலாம். இந்த எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா 6 மூடிகளிலே இந்த நெய் தீபத்தை ஏற்றலாம். அதாவது 3 தேங்காயை எடுத்து 2ஆ உடைச்சிங்கன்னா 6 மூடிகள் வரும். ஸோ அந்த 6 மூடிகளில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். 6லையும் ஏற்றலாம் குறைந்தபட்சம். அதிகபட்சம் 18 மூடிகளிலே தீபம் ஏற்றலாம். உங்களுடைய விருப்பம் வசதியை பொறுத்து ஏற்றுங்கள். சிறப்பான பலன்கள் உண்டு. நிச்சயமாலும் உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. இது கோயிலில் குறிப்பாக விநாயகரினுடைய சன்னதி முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றுறது சிறப்பு. கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல பலனை அடைந்திருங்கள். விரும்பியவர்கள் உங்களுக்கு வசீகரணமாவார்கள். இது ஒரு டைம் செஞ்சால் போதும். ஒரு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை செஞ்சாலே சிறப்பான பலன் உண்டு. மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.